கலீஃபாவுக்கு கட்டுப்படணும், குலஃபாய் ராஷிதின் கட்டுப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் நடந்த ஒரு மிஸ் ஹேண்டலில் அதுக்கப்புறம் தான் ரத்த ஆறு ஓடிச்சு. சரியா? அந்த அல்லாவுடைய அந்த வாக்குறுதியை வந்து அவங்க அல்லாவுடைய ரசூல் கொடுத்தா அல்லாவுடைய கொடுத்த மாதிரி, ஸோ அந்த நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம்னு தான் அவங்க சொன்னாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே நடப்போம்னு தான் சொன்னாங்க. என் குடும்பத்தை பார்த்துக்குங்கன்னாங்க, அவங்கள பேணி வாழ்ந்துக்குங்க அப்படின்னாங்க. எதுவுமே அது பண்ணாத பட்சத்தில் அங்கேருந்து அந்த முஸ்லீம்கள் மத்தியில் அந்த கிளாஷ் தொடங்கி என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி நமக்குள்ளேயே மிகப்பெரிய லெவல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் மிகப்பெரிய லெவலில் பள்ளி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் இவங்க போய் எண்பத்தையாயிரம் பேர் அங்கே செத்தாங்க. டூ நைன் லெவன் போருக்கு அப்புறம், நைன் லெவன் இதுக்கப்புறம் இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஐம்பத்தி எண்பத்தி ஏழாயிரம் பேர் போய் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ஆப்கான அந்த தாலிபான்களுக்கு எதிராக போரிட்டு எண்பத்தி ஏழாயிரம் பேர். அவன் ஷஹீதுங்கிறான், அவன் முர்த்ததுங்கிறான். என்ன இவங்க எப்படி ஷஹீத் ஆவாங்க அமெரிக்கா சார்பாக சண்டை போட்டு அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே பிரச்சனை ஆகுது. இப்போ எப்பெல்லாம் வந்து அல்லாவுடைய வாக்குறுதி மீறப்படுதோ, சுன்னத் பாருங்க, அல்லா ஸ்டாண்டர்டாக வச்சிருக்கு. அல்லாவுடைய வாக்குறுதி மீறினா அருளிலிருந்து தூரம் எறியப்படுவீங்க, நெஞ்சம் கல்ல மாதிரி ஆயிரும். லாஸ்ட்ல என்ன பண்ணுவீங்க, குரானுக்கு விளக்கம், அதாவது வேதத்துடைய விளக்கங்களை மாற்றுவீங்க. அப்புறம் என்ன நடக்கும், உங்களுக்குள்ளேயே கிளாஷ், உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறது பெருசாக இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம அப்படியே நமக்கே ஃபிட் ஆகிறத பார்க்க முடியும். மேலும் அவர்கள் உலகில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதனை அல்லாஹ் காண்பித்து தருகின்ற ஒரு நேரம் நிச்சயமாக வரத்தான் போகிறது. நீங்கள் வேதத்தை வச்சுக்கிட்டு அடித்த லூட்டி என்ன, நீங்கள் என்னெல்லாம் வண்டவாளம், உங்களுடைய மார்க்கம் என்னவா இருந்துச்சு, உங்களுடைய உள் டீலிங் எவ்வளோ, வெளி டீலிங் எவ்வளோ. அப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஸ்டேஜில் ஒரு அறிஞர் வந்து தங்களுடைய நிலைப்பாடை தெரிவிக்கிறார். அது ஏன் அவர் அது சொல்கிறாரு, அது சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இவங்க கணக்குப்படி அரசியல் வந்து இஸ்லாத்தில் இல்லைன்னா அது அரசியல் மேடை கிடையாது, இல்லை ஆன்மீக மேடை இல்லை. அங்கே ஏன் போய்ட்டு இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறீங்க? அது போய் நீங்கள் வே வேற எங்கேயாவது உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம்ல, தனியாக உட்காந்து நீங்கள் இன்டர்வியூலையோ அதுலேயே பேசலாம்ல. இப்போ அந்த ஸ்டேஜ்லேயே பேச, அப்போ அரசியல் கூடாதுங்கிறதும் அது அரசியல் தானே. அப்போ அதையும் வந்து வெள்ளையாசலில் பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது? அப்போ அதுதான் எல்லாம் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நான் காட்டுவேன். இது வரைக்கும் கண்ணாடி நீங்கள் பார்த்ததே இல்லை, அதனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க உங்கள் மூஞ்சியில் கறி இல்லைன்ட்டு. இங்கே வந்தீங்கன்னா உங்கள் கண்ணாடி நான் எடுத்து காட்டுவேன், அது உங்களை உள்ளது உள்ளபடி காட்டும். நீங்கள் வள என்ன வழிபட்டு என்ன, அதாவது அந்த இதெல்லாம் ஏமாத்துறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்கிறத அல்லாஹ் வந்து அன்றைக்கி காமிச்சிடும். வேதம் அருளப்பட்டவர்களே, நம்முடைய தூதர் உங்களிடம் வருகை தந்துள்ளார். இப்போ ஒரு தூதர் வந்திருக்கார். இறை வேதத்தில் நீங்கள் மூடி மறைத்து கொண்டிருந்த பல விஷயங்களை தெல்ல தெளிவாக அவர் விளக்குகின்றார். நீங்க எதையெல்லாம் மறைச்சிங்களோ, எதையெல்லாம் எந்த ஆர்டர்ஸ்லாம் தூக்கி போட்டீங்களோ அதை வந்து அவர் மறுபடியும் என்ன பண்றாரு, ரிஃப்ரெஷ் பண்றார். இன்னும் பல விஷயங்களை மன்னித்தும் விடுகிறார். சில சேட்டை உள்குத்து சேட்டையும் பண்ணியிருக்கீங்க, என்ன அதை வந்து மன்னிச்சு விட்டுற போய் தொலைப்போ, அது இருந்துட்டு போகுது. ஏன் எவ்வளோ அசிங்கப்படுத்துறது, ஓரளவுக்கு பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எது எதெல்லாம் சமூகத்தை பாதிக்குமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அவர் எக்ஸ்போஸ் பண்றாரு. அல்லாவிடமிருந்து பேரொளி மிக்க சத்தியத்தை தெளிவாக எடுத்துரைக்கின்ற திருமறை உங்களிடம் வந்து விட்டது. அப்போ எல்லாம் என்ன சொல்றான், இனி வந்து சாக்கு போக்கு யாரும் சொல்ல முடியாது. வேதத்தை மாத்திட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, என்ன எங்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க, எங்கள்கிட்ட பிரிண்ட் இல்லை, நாங்கள் வெரிஃபை பண்ண சக்தி இல்லாதவர்களாக இருந்தோம், நாங்கள் ரசூல்லாவுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் உலகம் பூரா தேடினாலும் ஒரு சீரா புக்கு கூட எங்களுக்கு எங்கள் லாங்குவேஜில் கிடைக்கவே இல்லை. எப்படி ரசூல்லா எப்படி வாழ்ந்தாங்கங்கிற தகவலே இல்லைங்க. சீரியலாக கூட உமர் சீரீஸில் வந்துடுச்சு. ரசூல்லாவுடைய வாழ்க்கை என்னவாக இருந்துச்சு, அவங்களுடைய உழைப்பு எதுவாக இருந்துச்சு, எல்லாம் தெள்ள தெளிவாக அல்லாஹ் புரிய வச்சிட்டான். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வரலாற்று ஆசிரியர்கள், மாற்று மத வரலாற்று ஆசிரியர்கள், வெள்ளைக்காரர்கள், ரசூல்லா வெறுப்பவர்கள் எல்லாம் வரலாற்றில் எழுதி வச்சிருக்காங்க, அதையாவது ரெஃபர் பண்ணு. விக்கிபீடியாவில் போங்க, சாட் ஜிபிட்ட கேளுங்க, அது பேசுது. நான் கேட்குறேன், ரசூல்லா நபிமார்களுடைய போர்கள் அவர் பதவி வெறி பிடித்ததனால் செய்ததா அப்படின்னு சாட் ஜிபிடி கேட்டால் அது டீட்டெயிலாக சொல்லுது. நோ, அவர் பதவிக்காகவோ இதுக்காகவோ சண்டை போடவே இல்லை. அவர் வந்து சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் அவர் வந்து அவருடைய போர்கள் இருந்தது. அவர் வந்து பண ஆசை பிடிச்சாரா? இல்லை, எல்லாம் இல்லைங்குது. இஸ்லாத்துடைய கடவுள் கொள்கையை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு கே கேட்டோம். கேட்டால் அது சொல்லுது, இஸ்லாத்துடைய கடவுள் கொள்கை அறிவுக்கு ஏற்பமான ஏற்பது, அதுதான் சரியானது, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் தரக்கூடியது, அதை வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து மறுக்க முடியாது, அதுதான் ஜஸ்டிஃபை பண்ணுது. ஒரு கடவுள்ங்கிறது தான் கரெக்டான டெஃபினேஷனு. அது எப்படி அப்படிங்கிறதும் பேசுது. ரசூலோடைய போர்களை பற்றி பேசுது, ரசூலோடைய சீரத்து பேசுது, போங்க ரெஃபரன்ஸ் நம்பரோட சொல்லுது. நம்மகிட்டயாவது புகாரி முஸ்லீம் தான் தமிழில் இருக்குது, அதுக்கிட்ட எல்லா புக்குமே தமிழில் இருக்குது, தமிழ்லேயே பேசுது சாட் ஜிபிடி. எந்த ஹதீஸ் சொன்னாலும் நீங்கள் போய் அடிச்சு இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கா அதை எடுத்து கொடுன்னு சொல்லும் பாருங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு பயானுக்கு எடுத்த ஹதீஸ் கூட சாட் ஜிபிடி தான் கொடுத்துச்சு. சரியா? சாட் ஜிபிடி போங்க, நம்பர் நிறைய இருக்குது, அதுக்கிட்ட கேளுங்க, அது ஒஸ்தாதான் உங்களுக்கு வந்து பாடம் நடத்தும். அது போதும். ரசூலா எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய லட்சியம் என்னவா இருந்தது, அந்த நாலு வசனம் நாம் சொல்கிறோம்ல, இந்த வசனத்துடைய விளக்கம் என்னன்னு சாட் ஜிபிடி கேளுங்க. ரசூல்லா வந்து ஹஜ்ஜத்துல் விதால என்ன பேசினாரு, அதோடைய விளக்கம் என்னன்னு சாட் ஜிபிடி கேளுங்க. இப்போ இந்த ஒரு பத்து வசனத்தை போட்டு இது என்ன பேசுதுன்னு சாட் ஜிபிடி கேளுங்க. சரியா? தீனுன்னு என்னன்னு கேளுங்க, அதெல்லாம் என்னன்னு சொல்லுதுன்னு பார்ப்போம். அல்லாவின் திருப்பொருத்தத்தை அல்லாஹ் சொல்றான். அல்லாவின் திருப்பொருத்தத்தை விரும்புவோருக்கு அல்லாஹ் அதன் மூலம் அமைதிக்கான வழிகளை காண்பிக்கிறான். மேலும் அவன் தனது கட்டளையை கொண்டு இருள்களிலிருந்து அவர்களை வெளியாக்கி ஒளியின் பக்கம் கொண்டு வருகின்றான். இன்னும் அவர்களை நேர்வழியின் பக்கம் வழிகாட்டவும் செய்கின்றான். இங்க அல்லாஹ் கிளியரா சொல்றான், இங்க பார், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இது உனக்கு இலக்கு, இது உனது இலக்கா இருந்தா அதன் மூலம் இந்த ஒரே ஒரு தகுதி மூலம், எது? அல்லாஹ்வுடைய பொருத்தம். நீ தமிழ் படிக்க தெரியாது, உனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, உனக்கு எந்த லாங்குவேஜ், நீ ஊமை, உனக்கு கண்ணும் இல்லை, அல்லாஹ் வந்து கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துருவான். ஃபிட், அதாவது அதுக்கு இருக்க வேண்டிய பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விரும்புபவருக்கு, நேர்மையை விரும்புபவருக்கு, நியாயத்தை விரும்புபவர்களுக்கு, அவங்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு அமைதியான தெளிவான, அதாவது உமரி சொல்லுவார்ல, சலனமற்ற அந்த பாதை, வாழ்க்கையில் அவங்களுக்கு தடுமாற்றமே இருக்கா இல்லாத ஒரு கிளியர் கட்டு லைஃபை அல்லாஹ் வழியை வந்து காமிச்சிருவான். மேலும் அவன் தனது கட்டளையை கொண்டு இருள்களிலிருந்து அவர்களை வெளியாக்கி ஒளியின் பக்கம் கொண்டு வருகின்றான். இன்னும் அல்லாஹ்வுடைய ஆயத்தெல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே இருளிலிருந்து வெளியில் வந்துருவாங்க. சும்மாவே அவங்க சரியான நிலைப்பாடு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆயத்து காமிச்சோம்னா இருளிலிருந்து டக்குன்ட்டு வெளியே வந்துருவாங்க. இன்னும் அவர்களை அல்லாஹ் நேர்வழியின் பக்கம் வழிகாட்டவும் செய்கின்றான். அவங்கள இன்னும் டியூன் பண்ணி அவங்கள பாலிஷ் பண்ணி அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவங்கள படிப்படியாக க்ரோத் பண்ணிகிட்டே இருப்பான். இது வந்து அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக மரியமின் குமாரர் மசீதான் அல்லாஹ் என்று கூறியவர்கள் நிச்சயமாக நிராகரித்தவர்களாக ஆவார்கள். இவங்க காஃபிர்கள். ஏன் அப்படின்னா இன்னி வரைக்கும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒருமித்த இஜ்மாவே கிடையாது ஈசா நபி யாருன்னு. ஒரு மசாயில்ல குழப்பம் இருக்கலாம், புரியுதா? சனிக்கிழமை விடுமுறை நாளா ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளான்ட்டு கன்ஃபியூஷன் இருக்கலாம். அப்பம் சாப்பிட்டாரா இல்லை திராட்சை ரசம் குடித்தாரான்னு கன்ஃபியூஷன் இருக்கலாம், சரியா? தொழுகையில் வந்து விரலாட்டுறதா நீட்டுறதா அல்லது நெஞ்சில் அவர் எங்கே கட்டினாரு இதில் கன்ஃபியூஷன் இருக்கலாம். மெயின் அஸ்திவாரத்தில் முரண்பட்ட கருத்து கொண்ட ஒரு கொள்கை எப்படி வந்து சரியான நிலைப்பாடாக இருக்கும்? அடிப்படை தூணுங்க. இதுவே சில பேர் மறுக்கிறாங்க. சில பேர் வந்து ஈசா நபி வந்து அல்லாங்கிறாங்க, சில பேர் அல்லாவுடைய மகன்கிறாங்க, சில பேர் அல்லாவுடைய ரசூலுங்கிறாங்க. கன்ஃபியூஷன்லேயே அவங்க இருக்கிறாங்க. தனித்தவர்னு சொல்றாங்க, மூவரில் ஒருவருன்றாங்க, காலகாலத்தில் இருந்தாருங்கிறாங்க, நடுவில் என்ட்ரி கொடுத்தாரு பிறந்தாருன்றாங்க. அதாவது அல்லாஹ், அதாவது அவங்க என்ன சொல்றது, சாவு இல்லாம இருந்தது ஹையுல் கையும், ஹையுல் கையுமா இருந்தாரா? ஆமா, ஆதியிலிருந்து அவர் இருந்தாரு. சரி, அதுக்கப்புறம் பிறந்து என்ட்ரி கொடுத்தாரா? ஆமா, பிறந்து என்ட்ரி கொடுத்தாரு. இப்போ அதை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. அதனால தான் ஏத்திசம் வேகமாக வளருது, சர்ச்சுகள் கைவிடப்படுறது. ஏன் அப்படின்னா லாஜிக் இல்லை. என்ன பேசுவீங்க? எப்படி ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா மூணுன்னு சொல்லுங்க. மூணுன்னு சொன்னால் ஒன்றில் நிற்க முடியாது, ஒன்றுன்னு சொன்னால் மூணில் நிற்க முடியாது, ஹியூமன்னு சொன்னால் கடவுளாக இருக்க முடியாது, கடவுள்னு சொன்னால் ஹியூமனாக இருக்க முடியாது. அப்போது ஏதாவது இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பெரட்டி ஒரு கொள்கையை உருவாக்குனீங்கன்னா அது நிற்காது, அது வந்து ஏற்கவே முடியாது. அதுதான் இவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த வருண் டாக்ஸில் ஒரு வீடியோவில் வந்து பேசுகிறாரு ஒரு பாதிரியார். அவர் என்ன சொல்கிறாரு, டிசம்பர் இருபத்தஞ்சி கிறிஸ்து பிறந்த நாளா? எனக்கு கூட ஒரு டவுட் இருந்துச்சு. எப்படின்னா, எனக்கு கிறிஸ்து பிறந்ததுலேருந்து கவுண்ட் வைக்கிறாங்கன்னா டே ஜீரோ ஒன்று தானே வரணும், டே ஒன்னுலேருந்து தானே கணக்கு வரணும். அதனால் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஆரம்பிக்குது டே கேலண்டர். அதை வச்சு தான் பேஸ் பண்ணி போட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு கேலண்டரில் வர நம்பர் இருபத்தஞ்சா வரும். கிறிஸ்து பிறந்து ஒரு நாள் ஜீரோ நாள் எது இருபத்தி நாலு. அப்போ இருபத்தஞ்சு வந்து கிமு, இது வந்து இருபத்தி நாலாம் தேதி கிமு, இருபத்தி அஞ்சு கிபி. அப்போ கிபி ஒன்று வந்து எப்படி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் ஆகும்? அப்போ இது என்ன கணக்கு இது அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, சூரிய கடவுளுடைய பிறந்த நாள் தான் இது. கிறிஸ்து என்னைக்கு பிறந்தாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒரு நாள் நாங்கள் கொண்டாடி ஆகணுங்கிறதுனால ரோம மன்னர் என்ன பண்ணிட்டாரு, இந்த சூரிய கடவுளை எடுத்து கிறிஸ்துவோடைய பிறந்த நாள் அன்னைக்கு லீவு பண்டிகையாக இருந்த இந்த ரோமர்களுடைய வழக்கத்தை அப்படியே மாற்றினார். எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட், என்ன ஸ்டேட்மெண்ட்! இதுவும் பொய்யுங்கிறாரு. கிறிஸ்து அன்னைக்கு பிறந்தாருன்னு நாங்கள் பொய்யா தான் நம்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார்.
அப்போ ஒரு ஒரு கருத்து வேறுபாடு மசாயில இருக்கலாம். இது மாதிரியான கடவுள் விஷயத்துல கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. அல்லாஹ் வந்து சமதா இல்லையா, அல்லாஹ் வந்து ஹையுல் கையுமா இல்லையா, இதுல வந்து கன்ஃபியூஷன் வந்து இருக்கவே கூடாது. ஆனா பைபிள்ல பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கடவுளும் இருக்கிறார். ஹையுல் கையும் ஒன்று இருக்கிறாரு, அதுல வந்து சமது இருக்கிறாரு, லம் யலித் வலம் யூலத் அதுல இருக்கிறாரு. எல்லா டெஃபினேஷனும் அல்லாஹ்வுடைய எல்லா சிஃபத்துகளும் சொல்லக்கூடிய ஒரு கடவுள் பைபிள்ல இருக்கிறார். அப்போ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அல்லாஹ் சொல்றான், இது கடவுள்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க வேணும்னே நிராகரிக்கிறீங்க. அல்லாஹ் சொல்றான், நீ பர்பஸ் பண்றீங்க, ஏன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. அவர்களிடம் நீர் கூறும், அல்லாஹ் சொல்றான், அவங்கள்ட்ட நீ சொல்லு, மரியமுடைய மகன் மசீஹையும் அவருடைய அன்னையையும் இன்னும் பூமியில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் அழித்து விட நாடினால் அவனை தடுத்து விட யாருக்கு துணி உண்டு? நான் ஈசா நபியையும் அவங்களுடைய அம்மா மேரியையும் அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தடுக்கிறத யாருனால முடியும்? அப்போ இருந்த யஹ்யா நபி குறுக்க வந்திருக்க முடியுமா? இல்லை ஜக்கரியா நபி குறுக்க வந்துட முடியுமா? இல்லை அங்கே இருந்த ப ரோம கவர்மெண்ட் வந்து குறுக்க வந்துட முடியுமா? யார் என்ன தடுப்பாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா இருந்தாங்களே, அவங்க ஏதாவது குறுக்க வர முடியுமா? என்ன வேணாலும் நான் பண்ணியிருக்க முடியும். அல்லாஹ் சொல்றேன், யாருக்கு துணி உண்டு? என்கிட்ட ஃபைட் பண்றது யாருக்கு துணி இருக்கு? அல்லாஹ் சொல்றான், வானங்கள் பூமி மற்றும் அவற்றுக்கும் இடையே இருக்கும் அனைத்தின் மீதும் உள்ள அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் நாடியவற்றை படைக்கிறான். என்னுடைய ஒன் ஆஃப் the ப்ராடக்ட்டுங்க. எவ்வளோ குரான் போல்டா பேசுவார். அவன் நாடியவற்றை படைக்கிறான், மேலும் அவனது வலிமை அனைத்தையும் சூழ்ந்து நிற்கிறது. அவங்க அம்மாவும் ப்ராடக்ட்டு, அவரும் ப்ராடக்ட். என்னுடைய ஒரு ப்ராடக்ட்டு செஞ்ச சில செயல்களை பார்த்து நீங்கள் இம்ப்ரெஸ் ஆனீங்கன்னா அதோடைய கிரெடிட் எனக்கு தான் கொடுக்கணும், என் பொருளுக்கு தரக்கூடாது. அவர் சொல்கிறான் அல்லாஹ். இதை வச்சுட்டு நீங்கள் டைரெக்டாக வந்து அந்த நீங்கள் வந்து ஒரு ஒரு மேஸ்திரி வந்து ஒரு இன்ஜினியர் வந்து வைக்கிறாரு, அந்த மேஸ்திரிக்கு இன்ஜினியர் சம்பளம் கொடுக்குறாரு, அந்த மேஸ்திரி அழகாக ஒரு வீடு கட்டிட்டாரு, கடைசியாக செட்டில்மெண்ட் வந்து மேஸ்திரிக்கு பண்ணிட்டாரு வீடு ஓனர். என்ன இன்ஜினியர் என்ன பாரு, ஏன்னா ஆ இல்லைங்க அவர் தாங்க வீடு கட்டினது உண்மை, மேட்டி சிமெண்ட் யார் சப்ளை பண்ணா, செங்கலுக்கு யாருக்கு காசு கொடுத்தா, எலக்ட்ரிஷியன் கடையில் எவ்வளோ பாக்கி நான் வச்சுருக்கேன், பெயிண்ட் அடித்தது யார், இத்தனை பேரை சம்பளம் கொடுத்தது யார், வார வாரம் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தது யார், எல்லாம் முடிஞ்சு ஃபைனல் செட்டில்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்து அவர் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா ஒத்துக்குவீங்களா? அவர் சிறப்பாக வேலை செஞ்சாருங்க, அவர் வேலை எங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு, இம்ப்ரெஸ் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வேணால் ஒரு செட் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். ஆனால் மொத்த கான்ட்ராக்ட் எப்படி நீங்கள் அங்கே கொடுக்கலாம்? அல்ல அதான் சொல்கிறேன், என் ப்ராடக்ட் அவர் அதான் சொல்கிறேன். அவங்க அவர் பிறந்தது ஒரு அதிசயம்னு வச்சுட்டு நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்களா? அப்படி பார்த்தா இவருக்கு அம்மாவே இல்லையா ஆதம் நபிக்கு. அப்பா இல்லாத கண்டிஷனுக்கு நீங்கள் இப்போ இப்போ கடவுள்னா அம்மாவும் இல்லாதவர் என்ன போய் சொல்றீங்க? தாயும் இல்லை தந்தமும் இல்லை. அப்போ அவருக்கு வந்து என்ன அற்புதம் செய்கிறவர் கடவுள்னா ஏகப்பட்ட பேர் அற்புதம் பைபிளில் செய்கிறாங்க, அதையும் பாருங்க. நல்லா சொல்கிறாங்க. ஜஸ்டிஃபிகேஷன் நீங்களே கொடுக்க முடியாது, உங்களுக்குள்ளேயே அதில் ஒருமித்த கருத்தும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து இது ஒத்துக்கிறதும் இல்லை. இயேசு ஏன் கடவுள் என்றால் அவர் தந்தை இல்லாமல் பிறந்தார்னு கிறிஸ்தவர்களே ஒத்துக்கிறது இல்லை.
அதுக்கப்புறம் எங்கே போய் நீங்கள் முஸ்லீம்கள்ட்டையோ இங்கே ரசூலாட்ட வந்து நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணுறீங்க? அதுதான் அல்லாஹ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறான் மூணாவது அத்தியாயத்தில். நான் நஜ்ரான் வாசிகளை கூப்பிட்டு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி, இனிமேல் இதில் உங்களுக்கு ஏதாவது பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா, இதுக்கு மேலேயும் இருந்துச்சுன்னா விதண்டாவாதம் தான். அப்போ ஒரே விஷயம்தான், வா முபாலா செய்யணும். முபாலா செய்யணும். ஓடிட்டாங்க. அப்போ ஏன் என்ன என்ன தைரியத்தில் ஓடினாங்க? நான் அழிஞ்சு போகிறேன், நீ அழிஞ்சு போகிறேன்னு துவா செய்யணும். தெரியும் அவங்களுக்கு வானத்துலேருந்து நெருப்பு வரும்ட்டு, கருகிரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க. நாங்கள் அல்லாவின் புதல்வர்கள், மேலும் அவனது அன்பிற்குரியவர்கள் என்றெல்லாம் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கூறுகின்றார்கள். அவர்களிடம் நீர் கேளும், அவ்வாறாயின் உங்களின் பாவ செயல்களுக்காக அவன் ஏன் உங்களுக்கு தண்டனை அளிக்கிறான்? இது பூமியில வந்து நடக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்டை பற்றி அல்லாஹ் பேசுறான். நீங்க அல்லாவுடைய செல்லக்குட்டிங்க, நீங்க அல்லாவுடைய அன்பிற்குரியவர்கள், அல்லாவுடைய நேசர்கள், வலிமார்கள் என்றால் ஏன் உங்களுக்கு ரிவீட் விழுவுது? அல்லாஹ் கேட்குறான். இது வந்து இன்னைக்கு நமக்கும் நடக்கும் முஸ்லீம்களுக்கு. இது இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம்? அல்லாஹ் நம்ம நம்ம கட்சி, அல்லாஹ் நம்ம கட்சி தானே. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அல்லாஹ் நம்ம சைடு தானே நிற்பான். ஒரு துவான்னு கேட்டால் அல்லாஹ் நம்ம பேச்சு தானே கேட்பான். அப்போ ஏன் உல்டாவா நடக்குது? எல்லாம் உல்டாவா ஏன் நடக்குது? அப்போ அல்லாஹ் அதான் கேட்குறான், ஏன்டா உல்டாவா நடக்குது? அப்போ ரசூலாவுக்கும் சில விஷயங்கள் உல்டாவா நடந்துச்சு. என்ன உடனே என்ன பையங்க, அப்போ ரசூலா தோக்கலையா, ரசூலா அடி வாங்கலையா? அதெல்லாம் வந்து அந்த அந்த இதில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த டிராவலில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன நிகழ்வுகள். நான் சொல்றது இது அல்லாஹ் சொல்றது வந்து இன அழிப்பு, அட்ரஸ் இல்லாமல் காலி பண்றது, டோட்டலாக டெமாலிஷ் பண்றது, டோட்டலாக அப்படி அந்த அந்த ராஜ்யத்தையே பிடுங்கிக்கிறது. ராஜ்யத்தை பிடுங்கிட்டாங்க ரோமுட்டு இருந்து, ரோமர்கள்ட்ட இருந்து எல்லாம் பிடுங்கிட்டான். பாதி இவங்க எடுத்துக்கிட்டாங்க, பாரசீகர்கள் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் முஸ்லீம்கள் போனாங்க, அவங்க எடுத்துக்கிட்டாங்க, டோட்டல் காலி. அதுக்கப்புறம் அவங்க கையில் போகவே இல்லை ஜெருசலம். இப்போ வரைக்கும் இஸ்லாம் முஸ்லீம்கள் கையில் தான் இருந்துச்சு. அப்போ முஸ்லீம்களை இன்னைக்கு வந்து பாருங்க, ஒவ்வொரு பகுதியிலையும் இன அழிப்பு நடந்துட்டு இருக்கா இல்லையா? எந்தெந்த இடத்துல இப்போ அழிக்கப்படுறாங்க அப்படின்னா இன்னைக்கு சமுதாயத்தின் மேலே அல்லாஹ் கோபத்தில் இருக்கான், நம்ம பேச்சு கேட்கல, நம்மளுடைய இதுவா ஏற்கப்படலைன்னு சொல்றான் அர்த்தம். அல்லாஹ் தான் சொல்றான், மணி உண்மையில் அவன் படைத்த மற்ற மனிதர்களைப் போல் நீங்களும் மனிதர்கள் தான். தான் நாடுபவர்களை அவன் மன்னிக்கிறான், மேலும் தான் நாடுபவர்களை தண்டிக்கிறான். வா பூமி, வானங்கள் மற்றும் அவற்றில் உள்ள அனைத்து பொருட்களும் அவனுக்கே உரியன, மேலும் அவனிடமே எல்லாரும் செல்ல வேண்டியது இருக்கின்றது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், எல்லாரும் products, one of the product. அது வந்து நீங்கள் வந்து மனித ப்ராடக்ட், இது வந்து மண் ப்ராடக்ட், இது வந்து மெட்டீரியல் ப்ராடக்ட், இது வாட்டர் ப்ராடக்ட், அவ்வளோதான். உங்கள் உங்களுக்கு அந்தந்த ப்ராடக்ட் நம்ம லேபிள் வச்சுருக்கோம்ல, ஹேண்டில் பாரு வீல் ஆயிராது, வீல் ஹேண்டில் பார் ஆயிராது, ஒவ்வொன்றும் அதோட நேமில் இருக்கும், பார்ட் நம்பர் இருக்கும். போனீங்கன்னா கேட்லாக் கொடுப்பாங்க, அதில் எந்த பார்ட்டுக்கு என்ன பேரோ அதுதான் அதுக்கு பேர். அதை மீறி உங்களுக்கு வந்து வேறு, அது நான் இல்லைன்னா இது ஓடாது, அது ஓடாது, தெரியும், நீங்கள் கிளைம் பண்ணிட்டு போங்க. எக்ஸலேட்டர் அந்த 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 கேபிள் மட்டும் இல்லைன்னா வண்டி ஓடிடுமா? ஒருத்தன் சொல்லலாம், காற்று இல்லைன்னா வண்டி ஓடிடுமா? பெட்ரோல் இல்லைன்னா வண்டி ஓடிடுமா? காற்று கா நீங்கள் கிளைம் பண்ணிட்டு போங்க, அல்லாஹ் உங்களை சார்ந்து கிடையாது. அல்லாஹ் அதான் சொல்கிறான். வேதம் அருளப்பட்டவர்களே, தூதர்களின் வருகை தொடர் சிறிது காலம் வரை நின்று போயிருந்த சமயத்தில் எம்முடைய இந்த தூதர் உங்களிடம் வந்துள்ளார். மேலும் இறைநெறியின் தெளிவான அரு அறிவுரைகளை உங்களுக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். கொஞ்ச நாள் நீங்களா வாழுங்கடான்னு விட்டேன். என்ன கதி பண்ணி வச்சிங்க உலகத்துல. ஆயிரத்தி நானூறு வருஷம் வழிகாட்டல் கொடுத்தேன், சீரியஸாக எடுத்துக்கல. ஏதோ கொஞ்சமாவது ஓரளவுக்கு நன்மை தீமைக்கான ஒரு இது இருந்துச்சு. இந்த ஆறுநூறு வருஷத்தில் அவுத்து போட்டு ஆடின மாதிரி மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஆடினதே கிடையாது. இதில் தான் அந்த அந்த பாம்பை, அந்த ஓரின சேர்க்கை, அந்த குரூப் செக்ஸு, அது இது எல்லா கன்றாவையும் இந்த காலகட்டத்தில் தான் நடந்திருக்கு. அதனால தான் இருண்ட காலகட்டம்னு அவங்க சொல்கிறாங்க. நாகரிகம் இல்லாமல் வாழ்ந்தாங்க, எந்த ஒரு கருத்து சுதந்திரம் இல்லை, அது இல்லை, இது எல்லா வேல்யூஸும் ஹியூமன் வேல்யூஸ் வந்து லோகு போச்சு. மறுபடியும் வந்து அல்லாஹ் வந்து ஒரு மிக மகத்தான ஒரு இறை தூதர் அனுப்புகிறாரு. அல்லாஹ் அனுப்புனதுக்கு அப்புறம் அவர் தெளிவான அறிவுரைகளை கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். எதற்காகவெனில் நற்செய்தி கூறக்கூடிய, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய எவரிடம் எங்க எவரும் எங்களிடம் வரவில்லையே என்று நீங்கள் கூறாமல் இருப்பதற்காக. இதோ பாருங்கள், இப்போது நற்செய்தி கூறுபவரும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரும் உங்களிடம் வந்துவிட்டார். மேலும் அல்லாஹ் யாவற்றின் மீதும் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். அப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்றான், எதற்காக இந்த தூதரை நான் அனுப்பினேன்? அப்படியே அந்த ஆறுநூறு வருஷம் இருந்ததை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி ஈசா நபி ரிட்டனும் கிடையாது, மறுபடியும் இந்த பூமிக்கு நான் உங்கள்கிட்ட பேசுகிற ஐடியாவும் கிடையாது, நீங்களா அடிச்சுட்டு சாவுங்க அப்படியே விட்டுருந்தானா. ரசூலா சொன்னாங்கல்ல, இந்த மலைக்கு பின்னாடி ஒரு கூட்டம் உங்களை அட்டாக் பண்ண வருதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்ட்டு. புரியுதா? அந்த கூட்டம் எதுன்னா இவங்க தான். இந்த ரோமு பாரசீகம் இருந்தது இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் அவங்க வந்து இந்த உலகத்தையே சூறையாடி நாசம் பண்ணியிருப்பாங்க. அது நடந்துடக்கூடாது அப்படின்னா என் பேச்சுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. அது நம்ம மறுமையோட ஃபிட் பண்ணுறோம். அது அது வந்து டபுள், ரெண்டும் இன்க்ளூஷன். இது இல்லைன்னா மனித குலமே அழிஞ்சு போயிருக்கும். இன்னொரு நூறு வருஷம் விட்டுருந்தா ரத்தாறு ஓடி இருக்கும், உலகம் பூரா ஓடி இருக்கும். ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சுட்டு காட்டு மிராண்டித்தனமா செத்து போயிருப்பான். மனுஷனுக்கு மனிதாபிமானம் என்னன்னே தெரியாது. இன்னைக்கு வந்து சொல்றாங்களா நல்லது கெட்டது எது நாங்கள் எப்படி முடிவு பண்றது? மனிதர்களாக வாழ்வோம். சரி, எது மனிதத்தன்மை எது மிருகத்தன்மை அதையாவது சொல்லுங்க. அப்போ அப்போ போட்டிங்கன்னா அது நல்லது கெட்டது அதான் லிஸ்ட்டு. ஒரு அந்த பேட் கேர்ளுக்கு வந்து அவர் போட்டிருக்காரு. அந்த அந்த பேட் கேர்ளுடைய அந்த டைரக்டர் வந்து பேசு என்ன சொல்லுது, எதுக்கு சரி எது தப்புன்னு நான் பேசலை, நம்ம ஹீரோயினும் அது பேசாது. அது வந்து வாழ்க்கையில் வந்து பல விஷயங்களை போகும். ஆனால் மனிதர்கள் புனிதர்களாக இரு, பெண்கள் வந்து புனிதர்களாக இருக்கணும்ன்ட்டு நான் வந்து பேச பேச புனிதர்களாக இருக்கணும்ன்ட்டு சொசைட்டி சொல்லுது. அது வந்து பெண்கள் மேலே ஒரு அழுத்தமாக இருக்குது. அந்த அந்த சுமையை வந்து நீக்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரியான இது போட்டேன். அதுவும் சரியாக தப்பான்லாம் எனக்கு தெரியாது, எப்படி அதுவும் சரியாக தப்பான்லாம் தெரியாது. பெண்களை வந்து புனிதர்களாக பார்க்காதீங்க, மனிதர்களாக பாருங்க. அப்போ நான் அதான் கேட்கறேன், மனிதர்களுக்கு நீ என்ன டெஃபினேஷன் வச்சிருக்கீங்க? அது இந்த வித்தவுட் மேக்கப்னு விஸ்வ விஸ்வா ஒருத்தர் பேசுவார், நடிகர், அவர் நியாயமாக பேசுவார் சில விஷயம். அவர் வந்து போட்டிருக்காரு, என்ன போட்டிருக்காருன்னா, மனித நீ வந்து நல்லது குட் ஆர் பேடு டிசைட் பண்ணுறதுக்கு உனக்கு ரைட் இல்லைங்கிற, சரி எனக்கும் அது ரைட் இல்லை, ஆனால் மனிதத்தன்மையோட நடந்துங்கிற, அதான் இது நீ சொல்றது மனிதத்தன்மை கிடையாது, மிருகத்தன்மை, விரும்புறதை செய்யும் மிருகத்தன்மை. அப்போ இதாவது டெஃபினேஷன் பண்ணுங்க, அல்லாஹ் அதான் சொல்கிறான். அப்போ வரலைய எங்களை இப்படி டீலில் விட்டுட்ட, நாங்கள் இப்படியே அழிஞ்சு போயிட்டோம், நாங்கள் வந்து இந்த மாதிரி காட்டுமிராண்டிங்களுக்கு கீழே வந்துட்டோம், எங்களுக்கு வெளிச்சம் என்னன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் வந்து மறுமை நாளில் நின்று இந்த குழப்பம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஃபைனலாக ஒரு ரசூல் அனுப்புனேன். அவர் தீனு முழுமைப்படுத்திட்டு போயிட்டாரு, காட்ட வேண்டியது எல்லாமே செஞ்சு காமிச்சிட்டாரு. இதுக்கப்புறமும் உங்களுக்கு கன்ஃபியூஷன் அப்படின்னா எனக்கு ஒன்று நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் வேதத்தையும் பாதுகாத்து வச்சுட்டேன் அண்ணா. அது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், மேலும் யாவற்றின் மீதும் பேராற்றல் உள்ளவனாக அல்லாஹ் இருக்கிறான். இந்த என்னை பெருமைப்படுத்துவதற்கு நான் வந்து உங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கிறேன், ஏதோ நாங்கள் தான் வேலை செஞ்சு கிரவுண்டில் ஏதோ பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. யாரை வச்சு வேணாலும் நான் வேலை வாங்கிக்குவேன். இதுதான் அல்லாஹ்வுடைய தீன். இங்கே வந்து நமக்கு அந்த பாக்கியம் இருக்கா இல்லையா, அவ்வளோதான் மேட்ரு. இதில் வந்து நாங்கள் இப்படி கொடுத்தோம், எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இவ்வளோ இருக்குது, எங்களுடைய உழைப்புக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கல, எங்களை வந்து நீங்கள் இது கொடுக்கல சொல்லுவாங்களே, அந்த பதவியில் பதவி கொடுக்கல, அதை பண்ணல, எங்களை ஒதுக்கி வச்சிட்டாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, எதுவும் கிடைக்காது, ஒன்றும் தரவும் மாட்டேன் அல்லாஹ் சொல்லுவான், ஒன்றும் கிடையாது. உங்களை டிபெண்ட் பண்ணி நான் அல்லாஹ் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய திட்டங்களை நேத்தன்யாவும் ட்ரம்ப்பும் புட்டினும் ஜின்பிங்கும் என்ன உலகமே சேர்ந்து அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை அல்லாஹ்வுடைய அந்த மாஸ்டர் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. இவரும் சொல்கிறாருல, அந்த இவர் எம்டி ஜெகன் கூட சொல்லுவார், அது கர்த்தர் தன்னுடைய சித்தப்படி எல்லாத்தையுமே வந்து ஆல்ரவுண்டர் பண்ணிருக்காங்க. அதான் அல்லாஹ் வந்து அவன் யாரையும் சார்ந்து இல்லை. அதனால உம்மத்துகளுக்கு வந்து இப்போ கிளாஸ் எடுக்கிற பாருங்க, நீ நீ இப்போ நீ மூணு பேர் எனக்கு ஒன்று தான். இப்போ இந்த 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 ரெண்டு மூணு ருக்குல மெசேஜ் என்ன, தீனுன்னா என்ன, தீன் முக்கம்மல் ஆயிருச்சு, தீன் கம்ப்ளீட் ஆயிருச்சு, என்ன அந்த உம்மத்தை ஏன் வச்சிருக்கிறேன், கண்காணிக்கணும், வேத்து மாற்றக்கூடாது, யாரும் எனக்கு செல்ல பிள்ளை கிடையாது, என்ன டோட்டலாக அல்லாஹ் வந்து அப்படி பண்ணி. இன்னும் அடுத்தடுத்த வசனங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த கார்பரேட்டர் அந்த டியூனிங் அட்ஜஸ்ட்மெண்ட் இப்படி திருக்க திருக்க அப்படியே ஆர்பிஎம் வந்து ரைஸ் ஆகும்ல, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைட் பண்ணி கடைசியாக வந்து முடிக்கும்போது டோட்டலாக பேசுறது ஒன்றுமே இருக்காது. அடுத்து வாயில சீலே வைக்கலாம் தாராளமாக மனிதர்களுக்கு எல்லாம் வச்சுட்டு இனிமேல் உன் கை பேசும் கால் பேசும் எதுவும் பேச தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கிளியராக பாடம் வந்து இந்த அத்தியாயம் வந்து நடத்துது. இன்ஷால்லா இதனுடைய மற்ற பகுதிகளில் அடுத்தடுத்த கிளாஸில் இன்ஷால்லா பார்ப்போம். வாக்கியத்தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹ்.